வணக்கம் வணக்கம். தொடர்ச்சியாக சாவகச்சேரி வந்து எங்களுக்கு துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்குது. இப்போ அடுத்த துன்பம் தான் வந்து சாவகச்சேரி அக்கா. வீடியோ பார்த்துருப்பியா, சாவகச்சேரி அக்கா வந்து என்னெல்லாம் சொல்றா அப்படின்னு சொல்லி உள்ள கம்பி கட்டுற கதையெல்லாம் வந்து சொல்லி கொண்டிருக்கிறா. தான் அங்கேயும் ஒரு நாட்டில் அப்படி இருக்கிறனா இப்படி இருக்கிறனா, நாலஞ்சு பெரிய கம்பெனியில் வேலை செய்கிறாவாம். தான் நெச்சன்னு சொல்லி சொன்னால் உலகத்தில் எங்கேயும் தொழில் பிஸ்னஸ் தொடங்குவானாம், 10 பேருக்கு 20 பேருக்கு வேலை கொடுப்பனாம், அங்கே இருந்தோடனே டாலர் எண்ணி எடுத்து தன் வீட்டில் கொட்டுவனாம். இப்படி இருந்தால் இப்படி இருங்கடா, இல்லைன்னா இருக்காதீங்கடா, இல்லை வேலை செஞ்சால் இப்படி வேலை செய்யுங்கடா, இல்லைன்னா வேலை செய்யாதீங்கடா அப்படின்ற மாதிரி தன்னை வீடியோவை ஆர்வமாக பார்க்குறவங்களை வந்து காரி துப்பி இருக்கிறா. அந்த துப்பலெல்லாம் துடைச்சி போட்டும் அவாக்கு முட்டு கொடுத்து அங்கே நிறைய பேர் பார்த்து கொண்டு இருக்கா. காரணம் என்ன? வேலையில்லா திண்டாட்டம், கட்டது காசு பிரச்சனை, இப்படி நிறைய உளவல பைத்தியக்காரத்தனமான விஷயங்கள் சமூகத்தில் அதிகமாக வந்து கொண்டிருக்கிற அப்படின்னால வீடியோ போடுறதும் பைத்தியம், வீடியோ கொண்டாடுறதும் பைத்தியம்ண்டா அப்புறம் என்ன, ரெண்டுக்கும் சரியாக தான் போகுது. அப்போ இப்படி தான் நிலைமை போய் கொண்டிருக்கிறது. டிக்டாக் வந்து பைத்தியங்களோட கூடாரமாகவே வந்து மாறிட்டு கூட சொல்லிக்கொள்ளலாம். அப்படி இருக்க இந்த மாதிரி பைத்தியங்கள் வந்து தங்களுடைய மனப்பிறழ்வுகளை வந்து வெளியில காட்டுறதுக்கும் இவைக்கு சமூகத்தில் இருக்கின்ற அந்த கோபத்தை வந்து காட்டுறதுக்குமே ஒரு நல்ல வழி வந்துடும். இவையெல்லாம் எப்படி ஆக்கலன்னு சொன்னா இவ்வளவு காலமும் இங்கேயும் இவை இப்ப இருக்கிற நிலைமைக்கு முதல் இருந்த அளவுக்கு சம்பந்தமே இருக்காது. திடீரென அந்த காணாத கண்ணன்னு சொல்லி சொல்லுவாங்க ஊர்ல, அது மாதிரிதான் காணாத காணைக்கு வந்து டக்குன்னு ஒரு இது ஒன்று வரும் இவைக்கு. சரியா? அப்ப அவைக்கு ஒரு மிதப்பு ஒன்று வரும். உலகத்துல தாங்கள் தான் மேலே, எல்லாத்துக்கும் மேலே இருக்கும். அப்ப கீழே இருக்கிற எல்லாரும் கீழே, மற்றெல்லாம் கீழே தானே. அப்ப கீழே மேலே இருக்கிறவங்க கீழே இருக்கிறவங்க பார்த்தா என்ன செய்யணும்? டேய், நீங்களாம் சரி வராடா, நீங்களாம் ஏன் இந்த இருக்கிறீர்கள் அப்படின்ற மாதிரி கேட்கணும். இது எல்லா இடத்துலையும் நடக்கிறவன் தான். எங்கேயுமே மேலே இருக்கிறவன் கீழே இருக்கிறவன் ஓடிக்கொண்டான் இருப்பான், இல்லை நக்கல் அடிச்சவனான் இருப்பான். அது வளமையாக நடக்கிறது. இதையும் ஏதாவது செஞ்சு இருக்கும். ஆனால் இங்கே என்ன வித்தியாசம்னு சொல்லிச்சுன்னா, இவன் உண்மையில மேலே இல்லை, ஆனால் தான் மேலே இருக்கிற நெச்சி ஒரு கன உலகத்துல வாழ்ந்து கொண்டு அதை செய்கிறா. நேரடியாக கொஞ்சம் நாளே காரணம், எப்பவுமே வந்து யார் பணக்காரன் அப்படின்னு சொல்லிச்சுன்னா பணம் யாருக்காண்டி வேலை செய்யுதோ அவன் தான் உண்மையா பணக்காரன். நாலு கம்மல் ஏறி இறங்கி பிச்சை எடுக்கிறதோ சில உடம்பை கஷ்டப்பட்டு டெய்லி வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள் எல்லாம் பணக்காரர் இல்லை. உங்களோட 40 கோடி காசு இருக்கலாம், சரியா? இல்லைன்னா என்ன, உங்க 40 வீடு இருக்கலாம், சொத்து பத்தண்டு ஏதோ எல்லாம் இருக்கலாம், ஏன் ஹெலிகாப்டர் ஃப்ளைட் கூட உங்கள்ட்ட இருக்கலாம். ஆனா நீங்க இன்னும் வேலை செஞ்சோன்னு இருக்கிறீர்கள், நீங்க 4 கம்பெனி போய் தான் வேலை செஞ்சு சொன்னா நீங்க உண்மையா பணக்காரன் இல்லைன்னு எடுத்துக்கணும், சரியா? இந்த நீங்க உடம்பு போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. உண்மையில சொன்னா ஒரு பணம் எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லி சொன்னா, அப்ப ஒரு பணக்காரன் வந்து அதை சரியா புரிஞ்சு கொண்டு பணத்தை தனக்காண்டி வேலை செய்ய வைப்பான். அதுதான் வந்து உண்மையில பணக்காரன், சரியா? ஏன்னா பணத்துக்கே அவன் பெரிய ஆள். இங்க பணம் பெரிய ஆள் இல்லை. பணம் பெரிய ஆளா இருந்தா நீங்க பிச்சைக்காரன், விளங்குதா? அப்ப இந்த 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 இது வந்து ஒரு முழு பிச்சைக்காரன்னு சொல்லுவோம், சரி? அதை விட என்ன, உண்மையா ஒரு ரோட்ல தெரியுற பிச்சைக்காரன் என்ன செய்வான்னு சொல்லி சொன்னால், அவன் தான் பிச்சை எடுக்கிறேன்னு சொன்னா தான் பிச்சைக்காரன்னு சொல்ல மாட்டான். ஆனா இவன் என்ன, இதுகள் என்ன செய்யுதுன்னு சொல்லி சொன்னால், அதே பிச்சையை தான் எடுக்குதுகள் அங்க இல்லை 4 கம்பெனில ஏறி இறங்கி, சரியா? ஆனா என்ன ஏதுன்னு சொன்னா பணக்காரன் தன்னை தானே நினைச்சு கொள்ளுது. ஏன்னா அது பைத்தியங்கள் தானே. அப்ப என்னன்னா எடுக்கிறது பிச்சை, அவங்களும் பிச்சைக்காரி தான், சரி. ஆனா என்ன, இப்ப தன்னை பணக்காரன் சொல்லி தன்னுக்கு தானே அந்த பணக்காரன் சொல்லி தான் நம்ப வைக்குது. இப்ப டிக்டாக் எடுக்கிற உங்களுக்கு நம்ப வைக்க பாக்குது. இதுதான் உண்மையா நடக்கிற விஷயம்.
எங்களுக்கு என்ன ஒரு என்டர்டெயின்மெண்டான வளமையான வீடியோ தான். இந்த மாதிரி உளவள சிக்கல் இருக்கு. இவ வேலை செய்கிற இடத்துலயே இவாக்கு மருந்து இருக்கும். அதை இவ சொல்லி எடுக்கிற நல்ல இல்லைன்னா அங்கேயும் தப்பி வந்து தான் வீடியோ போட்டாவோ தெரியல. சரியா? இவ அங்கே வேலை செய்கிற ஆள் இல்லையா, சரி அங்கே ரீட் பண்ண எடுக்கிற ஆளாக கூட இருக்கலாம். அங்கே பழகிட்டு வந்து எடுக்கலாம். அதை சொல்லுவாங்க அந்த சரியான பைத்தியம்டான்ற மாதிரி சரியாகாத பைத்தியமா இருக்கலாம். வெளியில டக்குனு தப்பி வந்த நேரத்தில் டக்குனு ஒரு வீடியோ போட்டு உங்களெல்லாம் பைத்தியமாக்கி போட்டு உள்ளே போயிட்டுது. இப்போ ரீட் பண்ணுறதுக்கு ஒன்று இருப்பா, இல்லை டேப்லெட் போட்டு கொண்டிருப்பான்னு நான் நினைக்கிறேன். இதுதான் விஷயம். சும்மா வாரம் போகிறோம்லாம் ஏற்றிட்டு இருக்காடா, விட்டா ஊர் ஃபுல்லாக பைத்தியம் ஆக்கிடுவாங்க. நன்றி.